அண்மையில் ஒரு நாள் யாழ்ப்பாணத்தின் பலாலி இராணுவ முகாமுக்கு முன்பாக அமைந்துள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன். அந்த வீட்டுக்கு வீதியே இல்லை. அந்த வீட்டுக்கான வீதியே பலாலி இராணுவ முகாமுக்குள் இருக்கிறது. அந்த வீட்டின் முற்றத்திலிருந்து இராணுவ வேலி தொடங்குகிறது. சனங்களின் வீடுகள் உருக்குலைந்த நிலையிலும் வாழ்வின் தடங்களாக தெரிந்தன. பலாலி என்பது யாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய அடையாளம். அது முற்றுமுழுதாக இன்று இராணுவ முகாமாயிருக்கிறது. பலாலி ஆக்கிரமிக்கப்பட்டு பல தசாப்தங்களாகின்றன. அதற்குள் இருந்தும் தான் போர் தொடங்கியது. யாழ்ப்பாணத்தை வாரி சுருட்டிக் கொள்வதற்கான யுத்தம் தமிழினம் நேர்கொண்ட பெருந்துயரம். ஈழத்தமிழினத்தின் வரலாற்றின் மறக்க முடியாத துர்க்கனவு. அக்டோபர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு சிங்கள பேரினவாத அரசின் தமிழின ஒடுக்குமுறை மாபெரும் இனவழிப்பு போராக நிகழ்த்தப்பட்டது. யாழ்ப்பாண குடாநாடு தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்தது. எனினும் பலாலி, காங்கேசன்துறை முதலிய இடங்களில் சிங்கள இராணுவ முகாம்கள் இருந்தன. கடலில் வாழும் மீனை இடம்பெயரச் செய்து தரையில் தூக்கி எறிகையில் அது அழிக்கப்படுகிறது. மண்ணில் முளைக்கும் செடியை பிடுங்கி எறிகையில் அது உயிர் நீத்து விடுகிறது. அப்படித்தான் இடப்பெயர்வு என்பது மனித சமூகத்தில் ஏற்படுத்தும் பாதிப்பு விபரித்துச் சொல்ல முடியாத ஒரு நீண்ட துயரப்படலம். உலகில் கொடும் போரினால் பேரிடப்பெயர்வுகளுக்கு உள்ளான சனங்கள் ஈழத்தமிழ் மக்கள். நிலத்தின் உரிமை மறுக்கப்பட்டு மெல்ல மெல்ல அழிக்கப்படுகையில் அதற்கெதிராய் போராடிய ஈழத்தமிழ் மக்கள் அந்த நிலத்திலிருந்து வேரோடு பிடுங்கி எறியப்பட்டார்கள். வரலாறு முழுவதும் ஈழ நிலம் முழுவதும் இடப்பெயர்வின் தழும்புகள் படிந்திருக்கின்றன.